Signature 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்பொழுதெல்லாம் நாம் நிறைய ஆலயங்கள் பற்றியும் தெய்வங்களை பற்றியும் ஆன்மீகம் ஓங்கி வளர்ந்திருக்கின்ற காலம் இது. நாமும் வரவேற்று அதை நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம். இதில் சில சில தவறுகளும் இருக்கின்றன. நீங்கள் உணர்ந்து பார்க்கும் பொழுது அது தவறென்று தெரிகின்றது. தெய்வமாக இருந்தாலும் நாம் அதை எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும், எந்த முறையில் வழிபட வேண்டும், அப்படியெல்லாம் ஒரு வகை உண்டு. கண்மூடித்தனமாக கண்ணப்பர் போல் நாம் கண்களை பெயர்த்தெடுத்து கொடுக்கும் ஒரு கண்மூடித்தனமான அன்பு இருந்தாலும் குடும்பத்தில் இருக்கும் பட்சத்தினால் சிலவற்றை நாம் தகர்த்தெறிய வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். ஆலயம் என்பது சாலவும் நன்று அப்படி அந்த சொல் உண்மையாகும் பொழுது ஆலயம் சென்று வழிபடுவது மிக மிகச் சிறந்தது. ஆலயம் வேறு இல்லம் வேறு என்று எத்தனை பேர் கூவிக்கொண்டிருந்தாலும் நாம் இல்லத்தை ஆலயமாக்க வேண்டும் என்பதிலே குறியாக இருக்கும் பொழுது யார் என்ன சொன்னாலும் நம் காதில் விழுவதில்லை. ஆனால் ஆலயம் வேறு, இல்லம் என்பது வேறு. இப்ப ஆலயம் அப்படிங்கிறத உங்கள் மனதை ஆலயமாக்கி கொள்ளுங்கள், அது மிக மிக சிறந்தது. ஆலயத்தை யாரும் மனதில் ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு ஆழ்ந்த பக்தி இருக்கும் பொழுது கண்டிப்பாக ஆலயம், மனம் என்பது ஆலயமாகும். அதில் இறைவனை வீற்றிருக்கலாம், இறைவனுக்கு வழிபாடு செய்யலாம், இறைவனுக்கு ஆயிரம் ஆயிரம் அபிஷேகங்களும் செய்து கொள்ளலாம். அதில் சிறிதளவு கூட தவறு கிடையாது. அப்படின்னு நினைக்கும் பொழுது இந்த வேல் வழிபாடு பத்தி நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் உள்ளது. வேல் வைத்து பூஜிக்கலாமா அப்படிங்கும் பொழுது இறைவனுக்கு, அதாவது திருமுருக கடவுளுக்கு வேல் யார் வாங்கி தந்தார்கள்? உலகம் அறிந்த உண்மை, சக்தி, பராசக்தி அவர்களுடைய தாயார் வாங்கி கொடுத்த அந்த வேல். கடுமையான பிரச்சனை உங்களுக்கு இருக்கின்றது, அப்பொழுது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பிரச்சனையின் விகிதங்களை கணக்கிட முடியாது. பிரச்சனை பிரச்சனை தான், சிறிதாக இருந்தாலும் பெரிதாக இருந்தாலும். அந்த பிரச்சனைக்கு தீர்வு விடாப்பிடியாக இறைவனின் பாதங்களை பற்றி கொண்டு ஒரு வேல் வாங்கி தானம் தருகின்றேன், அதாவது ஆலயங்களுக்கு தானம் தருகின்றேன், கொடுத்து விடுகின்றேன், என் பிரச்சனை தீர்ந்து விடட்டும் அப்படின்னு நீங்க வேண்டிக் கொள்ளும் போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பிரச்சனையிலிருந்து தீர்வு கிடைக்கும். ஆலயத்தில் செலுத்தி விடலாம். ஆலயத்தில் வேல் பூஜை சிறப்பாக அவர்கள் செய்யும் பொழுது உங்களுக்கும் நன்மைகள் பல கோடி ஏற்படும். அதே வேல் வீட்டில் வைத்து வழிபடுகிறேன் அப்படிங்கும் பொழுதுதான் அங்கே தவறுகள் ஏற்படும். ஏன் வேல் எங்கிருக்க வேண்டும்? திருமுருகனின் கைகளில் இருக்க வேண்டும். வேல் வந்து நீங்கள் தானமாக கொடுங்கள், ஆலயங்களுக்கு கொடுங்கள், உங்கள் பிரச்சனைகள் தீர்ந்த பிறகு வாங்கி கொடுங்கள். அதை நீங்க கண் மூடி நீங்கள் அதை நிதர்சனமாக உண்மையாகவே நம்பலாம். அந்த அளவுக்கு வேலுக்கு சக்தி உண்டு. நான் வீட்டில் வைத்து வழிபடுவது அன்றைக்கும் இன்றைக்கும் நாம் சொல்லிக் கொண்டிருப்பது ஒரே விஷயம்தான். தீபம் ஏற்ற வேண்டும், மனதார வழிபட வேண்டும். நிறைய நிறைய தெய்வங்களை நிறைத்து வேல், சூலம் இந்த மாதிரி உருவங்களை வைத்து வழிபடுவது அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது அப்படிங்கிற விஷயம்தான். சரி, எங்க வீட்டுல இருக்கு, நாங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, நன்றாக தேய்த்து அதை சுத்தம் செய்து புதுப்பித்து ஆலயங்களில் சேர்த்து விடுவது மிக மிக சிறந்ததாக இருக்கும். இறைவனின் வழிபாட்டை மனமுருக வேண்ட வேண்டும், மனதார வேண்ட வேண்டும், பக்தியை மனதுக்குள் சிறப்பாக கொண்டு செல்ல வேண்டுமே தவிர உருவங்களில் கொண்டு வந்துதான் நாம் சேர்க்க வேண்டும், அபிஷேக ஆராதனைகள் செய்துதான் சேர்க்க வேண்டும், அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படிங்கிற விஷயத்தையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ வேல் வைத்து வீட்டில் பூஜை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றீங்களா அப்படின்னு கேட்டா, இதை அனுபவ பூர்வமாக நீங்கள் உணர்ந்து பார்த்து செயல்படும் பொழுதுதான் அதன் உண்மை புரியும். யார் என்ன சொன்னாலும் அனுபவம் என்பது தலை சிறந்த ஞானியாகும். அதுபோல உணர்ந்து பார்த்து இந்த விஷயத்தை செய்து பாருங்கள். அனைத்து விஷயங்களும் நன்மையாகவே நடக்கக்கூடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.